அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். இன்று ஐப்பசி சதயம், மாமன்னர் ராஜராஜ சோழர் பிறந்த நாள். இன்றைய நன்னாளில் சிலர் அறிந்த பலர் அறியாத ஒரு தகவலை சொல்லப் போகிறேன். உடையாளூர் கும்பகோணத்தில் இருக்கிறது. இந்த ஊரில்தான் ராஜராஜ சோழர் தனது அந்திம காலத்தில் வாழ்ந்தார் என்பதற்கான சான்றுகள் கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்தில்தான் ராஜராஜ சோழரின் பள்ளிப்படை இருக்க வேண்டும் என்று பல ஆய்வாளர்களும் கருதுகின்றனர். அதில் பெரும்பாலானோர் இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கும் இந்த கோவிலைத்தான் ராஜராஜ சோழரின் பள்ளிப்படை என்று சொல்கிறார்கள். நம் அனைவருக்குமே ராஜராஜ சோழரின் பள்ளிப்படையை சென்று பார்க்க வேண்டும் என்று ஆசை இருக்கலாம். இதுவரை உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்தாலும் கூட பலரும் நம்பக்கூடிய இந்த கோவிலையும் ஈசனையும் ராஜராஜ சோழரின் பள்ளிப்படை என்று நம்பி வணங்குவோம். நமது அன்பையை ராஜராஜ சோழருக்கு காணிக்கையாக்கி அவரது அருளையும் ஆசியும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.